அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு மண்பானையில் பாரம்பரிய இனிப்பு பொங்கல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. நம்ம பானை வச்சுக்கலாம். பால் ஊற்றிக்கலாங்க. பால் வந்து நான் 200 ml எடுத்திருக்கேங்க. கூடவே நாம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இந்த டம்ளரில் தாங்க அளவு எடுத்திருக்கேன். பால் வந்து ஒரு டம்ளரும் தண்ணி வந்து ஒரு 3.5 டம்ளரும் எடுத்திருக்கேங்க. இது நல்லா கொதிக்கட்டுங்க. பால் நல்லா பொங்கி வருதுங்க. இப்போ நாம் அரிசி சேர்த்துடலாம். நான் பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இது 200 கிராம். நான் சுத்தம் பண்ணி நல்லா கழுவி ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. பாசிப்பருப்பு சேர்த்துடலாங்க. இது வந்து 100 கிராம். நான் நல்லா ஊற வச்சு சேர்க்குறேன். நாம் அரிசியும் பருப்பு ஊற வச்சு சேர்க்கறதுனால சீக்கிரமாக வெந்துடுங்க. நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு சேர்த்துருக்கேன். இது நல்லா வேகட்டும். ஒரு பாத்திரத்தில் அரை டம்ளர் போல் தண்ணி ஊற்றுறேங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. நாம் இதில் வெல்லம் சேர்த்துடலாம். வெல்லம் பார்த்திங்கன்னா நான் 200 கிராம் சேர்க்குறேன். வெல்லம் நல்லா கரைஞ்சிச்சிங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு பாகு பதெல்லாம் தேவையில்லை. சாதம் நல்லா வெந்து வந்திருக்குங்க. நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளை கரைசலை ஊற்றிடலாம். இந்த மாதிரி வடிகட்டி ஊற்றுங்க. ஏதாவது மண் தூசி இருந்தால் வந்துடும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துடலாங்க. ஒரு அரை ஸ்பூன் போல் சேர்க்குறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் சேர்க்குறேன். கலந்து விட்டுக்கோங்க. ஒரு தாளிக்கிற கரண்டி எடுத்திருக்கேங்க. அதில் நெய் சேர்த்துருக்கேன். நாம் இதில் முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். ஒரு 20 முந்திரி சேர்த்துருக்கேங்க. முந்திரி நல்லா வறுபட்டாச்சு. நம்ம திராட்சை சேர்த்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம பொங்கலில் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நம்ம பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்மளுடைய மண்பானையில் செஞ்ச பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப சுவையாக இருக்குது. அதுவும் நம்ம பால் சேர்த்து செஞ்சிருக்கனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. அனைவருக்கும் Annaiyin Kaimanam சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங். Thank you.